இப்போ நான் சாப்பிட்டல வாங்கி.
சொல்லுங்க தனலட்சுமி அம்மா. சொல்லுங்க. எ
நீங்க கூட்டு போய் நல்லா இருந்தது, நல்லா சாமி பார்த்தோம், திருப்தியா இருக்கு, பத்திரமா வீட்டுக்கு போறோம்.
ஆ. ஆ. என்ன என்ன என் கூட என்னென்ன ச- வந்து பார்த்தீங்க சொல்லுங்க.
திரும்ப அது அதுதான் எனக்கு வேணும் லிஸ்ட்டு. என்ன ஆஹா, லிஸ்ட் வேணும் எனக்கு கொடுக்கறதுக்கு.
அந்த லிஸ்ட் என்ன பார்த்தேனே தெரியலையா? சரி, என்னென்ன கோயிலா ஞாபகம் இருக்கா? சாமி என்ன சாமி பேர் பார்த்தீங்க?
ஆ இருக்கு.
சாமி சொல் பேர் சொல்லுங்க.
சாமி வந்து இது கங்கா யமுனா சரஸ்வதி சங்கமம் அதை பார்த்தோம்.
முதல்ல திரு
ஆ சூப்பர்.
திருவேணி
ஆ ஆ அயோத்தியால யாரை பார்த்தீங்க?
அயோத்தி பார்த்தோம். ஆமாம், ராமர் ராமரை பார்த்தோம்.
ஆ ஓகே. ஆ
ஆமாம், வந்து காசில விஸ்வநாதர் பார்த்தோம்.
ஆ கங்கா ஆரதி பார்த்தீங்களா?
தீபாரத்தனை பா இது கங்கா ஆரத்தி பார்த்தோம்.
ஆ
பா இந்த பைரவர் கோயிலுக்கு கூட்டு போனீங்க, நல்லா பார்த்தோம்.
ஆ
அப்புறம் வந்து இங்கே இப்போ காலையில் கூட்டு போனீங்க, நேற்று காலையில், அது சூப்பர்.
ஆ.
அது இல்லைக்கா, கோயில் பேர் எல்லா கோயிலும் தெரியும்.
கோயில் பேர் தான் தெரியல. ஆ சொல்லுங்க.
சோழி
சோழி அம்மன் எல்லாம் அது சூப்பர்.
ஆ
எல்லாமே ஆறு கோயிலும்
துளசி மாதா,
ஆ ஆ ஆ சரி.
துளசி எல்லாமே சூப்பர். அது அது அம்மா தயா இதுக்கா தயா
கயால என்ன பார்த்தீங்க?
கையால தர்ப்பணம் கொடுத்தோம். ஆஹ் அந்த அம்மா பிண்டம் கொடுத்தோம்.
ஆ பிண்டம் பிண்டம் கொடுத்தீங்க.
அந்த அம்மா காசு.
ஆ புத்தரை பார்த்தீங்களா?
ம் ஆ புத்தர் பார்த்தோமே, சூப்பரா இருந்து.
புத்தரை பார்த்தீங்களா? ஆ சாப்பாடெல்லாம் எப்படி இருந்துச்சு?
மூணு புத்தர் கோயில் பார்த்தோம்.
சூப்பரா சாப்பாடு நல்லா இருந்து எல்லாமே.
ஆ ஆ
நம்மளால சாப்பிட முடியல, பயம். எனக்கு வந்து ஹீட் ஆயிடுச்சு. நான் எடுத்துன்னு வந்த சப்பாத்தி புளி சாதம் வந்து என் உடம்பு கெடுத்துருச்சு.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
நிறைய எடுத்துன்னு வந்தேன், பத்து பேருக்கு எடுத்துட்டு வந்தேன் நான். நிறைய கொடுத்துட்டேன்.
அதெல்லாம் வீடியோவில் பார்த்தா
இருந்தாலும் நிறைய எடுத்துட்டு வந்தேன்.
ஆமா.
ஆனா வந்து ஆனா நான் சாப்பிட்டு உடம்பு கெட்டு போச்சு.
ஆ.
அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணுச்சு. இந்த ஆட்டோ கொஞ்சம் ப்ராப்ளம், வேற எந்த ப்ராப்ளம் இல்லை, நல்லா வந்துட்டோம். அங்கே இந்த ட்ரெயின் வந்து மூ ஆறாட்ட ஆறாவதுல இறங்க சொல்லிட்டு தெரியாம
சரி. அதாவது பார்த்தீங்களா, மேலே இருந்தேன் இல்லையா? மேலே இருந்துட்டு எட்டாவது மாற்றும் போது டக்குன்னு இறக்குனேனா?
நான் அப்பயே திட்டினேனா இல்லையா, உன்னை யாரு கீழே இறங்க
ஆ யாரு
அவன்
சொன்னது?
இறங்குனீங்களா நீங்கள்?
ரூட்ல எடுத்துட்டு வந்தான் இல்லைங்களா, அவன் எடுத்தாந்து இறக்கிட்டு போயிட்டான், மாத்திட்டான்.
ஆ ஆ மாற்றிட்டாரா? மாற்றி கரெக்டாக ஏற்றிட்டாரா கூலிக்காரரு?
அவர் இல்ல, சாப்பாடு செய்தார். அவர் தான் எடுத்துன்னு போயிட்டு மாத்தினார் எங்களை.
கிச்சனா? சூப்பர், நல்ல பையன்.
அவர் வரலன்னா நாங்க ஒன்றும் பண்ணிருக்க முடியாது.
ஆ அந்த பசங்க ஓடி இருந்தாங்க ஆறாம் நம்பர் போய்.
ஆறாம் அவரு வந்து செய்தார், நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
குழந்தைங்க தாம்மா ஏத்துனாங்கம்மா.
சூப்பர் சூப்பர். ஆ
சாப்பாடு செய் நல்ல பசங்க
அந்த தம்பிங்க ஃபோன் நம்பர் இருந்தா
நல்ல பசங்க.
ஹெல்ப் பண்ணாங்க, நல்லா ஹெல்ப்
கொடுங்கம்மா,
ஆ
பண்ணாங்க.
பேசணும்மா அந்த தம்பிங்களுக்கு.
சரி சரி சரி.
வேற
அது நல்லா இருந்து.
அம்மா கலைவாணி அம்மா,
அது எனக்கு பேச என் பையன் தொலைஞ்சு போச்சுன்னா நான் சொல்லுவேன்.
அதை சொல்லிட்டீங்க, வீடியோவில் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. சொல்லுங்க, அதனால என்ன சொல்லுங்க.
கோயிலை பார்த்தது சொல்லுங்க அண்ணா.
சரி அம்மா.
இல்லை பார்த்தா வேற இடம். ம் நீங்க சொல்லுங்க.
என் பேர் நிர்மலா.
ஆ ஆ
இதுதான் என் முதல் டூர். இது காசிக்கு போகிறதுக்கு இது ம பனிக்காலன்ற தொட்டு நான் கொஞ்சம் பயந்து இருந்தேன்.
ம்
இவங்களுடைய வீடியோ வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டேன்.
ம்
இது சாதாரண ஊட்டிக்கு போகிற மாதிரி தான் இருக்கும், நீங்கள் தைரியமாக வாங்க அப்படின்னாங்க.
<laughs>
அதனால நான் கொஞ்சம் வந்து ஈசு மேலே நான் நம்பிக்கை, அவர் பூஜை இது பண்ணுறதுட்டு அந்த நம்பிக்கையில் அவர் என்னை பார்த்துப்பாருன்ற ஒரு தைரியத்தோடு வந்தேன்.
ஆமா, பாக்கணும், நல்லா பார்த்தோம்.
எல்லா த கோயிலுக்கும் தரிசனம் நல்லா எனக்கு கிடச்சிச்சு. எனக்கு நல்லா சந்தோஷமா அந்த டூர் எனக்கு அமைஞ்சது, ஆன்மீக
ம் ஆ
அது சோழி அம்மனை பார்க்க முடியலன்னு கவலை உங்களுக்கு.
சுற்றுலா.
சோழி அம்மன் பார்க்கலையா?
சோழியம்மனை பார்க்கலையா நீங்கள்? ஏன் என்னாச்சு?
ஆ வரல வரல.
லேட் ஆகிட்டு பார்த்து திங்ஸ் எல்லாம் எதுவுமே வாங்கலையே.
ஓ அங்கே போயிட்டீங்களா நீங்கள்?
அதெல்லாம் வாங்கணும், உடனே சீக்கிரம் கிளம்பணும், போற இடத்துல எவ்வளவு நாழி ஆகுமான்னு
சரி, திருப்பி உங்களுக்கு ஒரு யாத்திரை இருக்குன்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான்.
ஈஸ்வருடைய அழைப்பு இருந்தா இந்த ட்ரிப் வரும்.
சரி. ஆ சரிங்கம்மா, நன்றி.
நானும் இதான் ஃபர்ஸ்ட் நான் இதுல வந்தது போட்ல.
அப்புறம் இவங்க பேர் அகிலா பேரை விட இவங்களுக்கு அன்னபூர்ணி பேருன்னு வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ரொம்ப நன்றிம்மா.
எங்களுக்கு வந்து சாப்பாடுலாம் நல்லா சாப்பிட நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது. அந்த பசங்களுக்கு இரநூறுபா கொடுத்தேன் நான்.
ஆ ஆ.
அதான் இவர் கூட நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறு கொடுத்தாரு போல.
ஆ நானும் கொடுத்தேன்.
சரி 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 விடுங்க.
நாலு பேர் இருந்தாங்க, ஐம்பது ஐம்பது ரூபா எடுத்து வந்து கொடுத்தேன்.
தம்பிங்க நல்லா செஞ்சானுங்கம்மா சாப்பாடு.
சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பாடு.
ஆ ஐயா, அகிலா கூட வந்தது எப்- எப்படி இருந்துச்சு?
தம்பிங்க நல்லா.
தொண்டை பேச முடியலையா?